அகரம் படித்திட அழகான கல்வி, சிகரம் தொட சிறப்பான கல்வி, சிறகுகளை விரிக்கச் செய்யும் சிந்தனை கல்வி. கல்வியையும் கற்பவரை கண்களாகவும் கருதும் எம் பள்ளி இஸ்லாமியாவிற்கு வருகை தந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் சலாமையும் எங்களின் அணியினரின் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் பட்டிமன்றத்தின் தலைப்பு, ஒரு குடும்பம் உயர்வதற்கு யார் காரணம், ஆண்களா பெண்களா என்பதே ஆகும். மிகவும் கடினமான தலைப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். முதலில் பெண்கள் தான் இந்நாட்டின் உண்மையான கண்கள் என்று சீறி பாய வருகிறார்கள் பசியா அவர்கள். வாங்க, நீங்க என்ன சொல்றீங்கன்னு பாப்போம்.
ஆன்றோர் பலர் சூழ்ந்திருக்க, சான்றோர் பலர் பார்த்திருக்க, அனைவர் முன்னும் நான் நிற்க என் முதற்கண் சலாத்தை தெரிவித்துக் கொண்டு, ஒரு குடும்பத்தின் நிர்வாகம், பந்தம், பாசம் இவை அனைத்திலும் மேலோங்கி நிற்பது பெண்ணின் பெருமையை என உரக்க கூற வந்துள்ளேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. வார்த்தைகளே இல்லாத வடிவம், அளவுகோலே இல்லாத அன்பு, சுயநலம் இல்லாத இதயம், வெறுப்பை காட்டா முகம், அவளே பெண். உழைத்து களைத்து உள்ளதை கொண்டு வந்து தருபவர் ஆண். அதை பங்கு வைத்து மிச்சம் பிடித்து குடும்பத்தை இருப்பதை கொண்டு சிறப்பாக நடத்துபவள் தான் பெண். நாட்டுக்கணக்கை கூட அருண்ஜேட்லி சுலபமாக 10 உதவியாளர் வைத்து போட்டு விடுவார். ஆனால் இரவில் எல்லோரும் உறங்கிய பின் இருக்கும் பணத்தில் வாய்க்கணக்கு போடும் குடும்ப பெண் அறிவுக்கு நிகர் இவ்வுலகில் வேறுண்டோ? எல்லா குற்றங்களையும் மன்னிக்கும் ஒரே நீதிமன்றம் பெண்ணின் இதயம். வீட்டில் இருக்கும் யாருக்காவது வேதனை ஏற்பட்டால் முதலில் கண்களில் கண்ணீர் கட்டுவது தாயின் கண்களில் மட்டுமே. சுயநலத்திலும் ஒரு பொதுநலம். ஔவையார் பாட்டி என்ன சொன்னார்? தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தாயை தான் முதலில் சொன்னார். இவ்வளவு ஏன், நம் வழிகோலை பின்பற்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? தாயின் காலிலே தான் சொர்க்கம் இருக்கிறது என்று சொன்னார்கள். என்ன? தாயின் காலிலே தான் சொர்க்கம் இருக்கிறது என்று சொன்னார்கள். நம்மை நம் தாய் 9 மாதம் கருவில் சுமந்து தன் உதிரத்தை பாலாக தந்து வலித்தாலும் வலிக்கவில்லை என்று சிரித்துக் கொண்டு பலவித இன்னல்களையும் கடந்து எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் என்ன வீட்டில் ஜாலியாகத்தானே இருக்கிறாய் என்ற பட்டத்தையும் வாங்கிக் கொண்டு அமைதியாக மனதிற்குள்ளும் மனிதர்களுடனும் போராடும் ஒரே ஜீவன் பெண். வாழ்க்கையில் தியாகம் செய்தவர் ஆண், ஆனால் வாழ்க்கையையே தியாகம் செய்தவள் தான் பெண். கல்லில் செதுக்கிய உருவத்தை விட என்னை கருவில் சுமந்த பெண்ணே சிறந்தவள். மழையில் நனைந்த என்னை எல்லோரும் திட்டிய போது தலையை துவட்டி விட்டு மழையை திட்டியவள் என் தாய். ஒரு ஆண் தன் பிள்ளைக்கு முகவரி, ஆனால் பெண் பிள்ளைக்கு முகவரி காட்டி அடையாளம் பெண் என்று நான் சொல்லிக் கொள்வதில் பெருமையை தேடி தந்தவள் ஒரு பெண். பொதுவாவே பரவலான கருத்து மக்கள் மத்தியில இருக்குங்க. அது என்னன்னா, நாலு பொம்பளைங்க ஒன்னா சேர்ந்தா நல்லா புறம் பேசுவாங்க, ஊர் பழக்கம் பேசுவாங்கன்னு. ஆனா தெரிஞ்சுக்கங்க மக்களே, பொம்பளைங்களை விட பயங்கரமா ஊர் பழக்கம் பேசுறது இந்த ஆம்பளைங்க தான். பொம்பளைங்களை வில்லி ரேச்சு காக்குறதே இந்த ஆம்பளைங்க தாங்க. அது என்னவோ எனக்கு தெரியல, பொம்பளைங்க வாழ்க்கையில விளையாடும் போது மட்டும் கடவுள் டீ காபி பிரேக்கோட எடுக்கிறது இல்லையாங்க. இது என்ன நியாயங்க? நீங்களே சொல்லுங்க. ஒரு பெண் இந்த சமூகத்தில் எத்தனை அவலங்களை சந்திக்கிறாள், எவ்வளவு இன்னல்களில் மாட்டிக்கொள்கிறாள். ஒரு பெண்ணுக்கு இன்று முழுமையான பாதுகாப்பு என்பது உள்ளதா? எவ்வளவு விஷயங்கள் நடந்தாலும் இது நிரந்தரமல்ல என்று ஃபார்முலாவை மனதில் வைத்து படியேறுபவள் தான் பெண். வண்டி உருண்டோட அச்சாணி தேவை என்றும் அது போலவே வாழ்க்கையோடவே பெண்ணின் அன்புள்ளம் தேவை. அப்படிப்பட்ட பெண்ணே ஒரு படி அதிகம் சிறந்தவள் என்பதில் யாருக்கும் எல்லளவு ஐயம் இருக்க வேண்டாம் என்று கூறி எங்களுக்கு எங்கள் அணியின் சாதகமான தீர்ப்பை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
பெண்களின் சிறப்பு இவ்ளோ இருக்கா? நல்லா பேசுனீங்கம்மா. இப்போ வர்றா பாருங்க சிங்கக்குட்டி அர்ஷத். வாங்க வந்து கருத்துக்களை கொட்டுங்க.
இந்த பொண்ணுங்களை இப்படித்தான் புரிஞ்சு போச்சுடா. அவங்க ஆம்பளைய பைத்தியமா மாத்துவாங்கடா. இல்லாத கணக்க சொல்லி பித்து குழியாக வச்சி பொல்லாத பிரச்சனைய பண்ணுவாங்கடா. அவங்க பினாயில வாயில ஊத்துவாங்கடா. சாரி சாரிங்க, இந்த பொண்ணுங்களை நினைச்சு லேசா தலை சுத்துனதுல சலாம் சொல்ல கூட மறந்துட்டேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அந்த சகோதரி சொன்னாங்க, தாயே சிறந்த கோவிலே இல்லைன்னு. அடுத்த லைன பாடவே இல்ல, பாத்தீங்களா? தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்பது நானது அடுத்த வரி. அப்பாவுக்கு தெரியாம காசை கொடுத்து பிள்ளைங்களை சில நேரத்துல தனக்கே தெரியாம தடமாத்துறாம கோவில்னு சொல்றதுல என்ன ஆச்சரியம் இருக்க முடியும்? இப்படி பண்ணாத, இது சரியா வராது, ஓவரா காசை கொடுத்து பிள்ளைங்களை கெடுக்காத. அப்பா சொன்ன வார்த்தை பிள்ளைங்களுக்கு மந்திரவாதி மாதிரி தானே தெரியும். மெழுகுவத்திக்கு உயிர் கொடுக்க உயிர் விட்டது தீக்குச்சி, அதையே நினைத்து நினைத்து உயிர் விட்டது மெழுகுவத்தி. என்ன அழகான வரி! இதுல தீக்குச்சி தாங்க பெண், மெழுகுவத்தி வேற யாரு? நாங்க 9 மாதம் கருவுல வச்சுக்கிட்டு இறக்கி விட்டுறாங்க. நாங்க தான் நாங்க தான் சொல்றாங்க பெண்கள். வாழ்க்கை பூரா தன் நெஞ்சில் சுமந்துக்கிட்டு இருக்கிற ஆண்கள் வெளியில சொல்லவே மாட்டாங்க. அதுதான் ஆண்கள். பொறுமையே இல்லாதவன் கூட தகப்பன் ஆகலாம். ஆனால் பொறுப்புள்ளவன் தான் தந்தையாக முடியும். ஆண் என்பவன் பொறுப்பே வடிவானவன். அந்த வானம் அழுதாதான் இந்த பூமியே சிரிக்கும். அந்த வானம் போல் சில பேர் சொந்த வாழ்க்கையும் இருக்கும். ஆண் என்பவன் வானம் போல். என்ன? ஆண் என்பவன் வானம் போல் உழைத்து ஓடாய் தேய்ந்து எவ்வளவு அவமானப்பட்டாலும் பொறுத்து கொண்டு குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு தன் சொந்த விருப்பு வெறுப்புகளை மறைத்துக் கொண்டு மலை போல் சந்தோஷத்தை மட்டும் பார்த்து மகிழ்பவன். பலாப்பழம் வெளியே முள்ளா இருந்தாலும் பழம் எவ்வளவு ஸ்வீட்டா இருக்கும். ஆண்கள் பலாப்பழம் மாதிரி வெளியே ஹார்டு, உள்ள சோ சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டுங்க. பெண் ஒரு விளக்கோட தீபம்னா ஆண் தான் திரி. திரி இல்லாமல் தீபம் பிரகாசிக்க முடியாது. என்ன நான் சொல்றது சரிதானே? அது மாதிரி ஒரு குடும்பம்னு வரப்ப ஆண்கள் இல்லாமல் ஒரு பெண்ணால் சீரா கொண்டு போகவே முடியாது. நம்ம ஊரு பிள்ளைங்க அம்மா என்ன சொன்னாலும் கேட்காதுங்க. அதே வாப்பா டே என்னன்னு கேட்டா பசங்க சைலண்டா போயிருவாங்க. அதுதான் நான் ஏதோ சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். நல்ல தீர்ப்பா சொல்லி போடுங்க.